பழைய நினைப்பில் தாமரையை வீழ்த்த வேண்டும் என T.T.V. தினகரன் பிரச்சாரம் செய்துள்ளார். பெண்கள் கேள்வி கேட்டதால் பதில் சொல்ல முடியாமல் கார்த்தி சிதம்பரம் நழுவி சென்றதை தேர்தல் நையாண்டி பகுதியில் பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் சூலூரில் பாஜக தலைவர் அண்ணாமலையை ஆதரித்து பேசிய T.T.V. தினகரன் தாமரையை வீழ்த்த மக்கள் துணை புரிய வேண்டும் என பேசியதால் பாஜக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அண்ணாமலையை ஆதரித்து சூலூரில் பிரச்சாரம் செய்த T.T.V. தினகரன் தாமரையை வீழ்த்த மக்கள் துணை புரிய வேண்டும் என உளறி கொட்டினார். இதனால் பாஜகவினர் அதிர்ச்சி அடைந்த நிலையில் அண்ணாமலைக்கு குக்கர் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என T.T.V. தினகரன் அடுத்த அதிர்ச்சியை கொடுத்தார்.
தாமரை வீழ்த்த நீங்கள்
எங்க ஒருக்கா சொல்லு,
தாமரை வீழ்த்த நீங்கள்
மர்க்கா சொல்லு,
தாமரை வீழ்த்த நீங்கள்
மர்க்கா மர்க்கா சொல்லு,
தாமரை வீழ்த்த நீங்கள் இந்த பகுதி மக்கள் துணை புரிய வேண்டும்.
சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை அருகே வாக்கு சேகரிக்க வந்த காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்திடம் மருத்துவமனை ஏன் கட்டித்தரவில்லை என பெண்கள் கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் என்று சொல்லி வருவார்கள், ஏமாந்து விடாதீர்கள் என்று காங்கிரஸ் அறிக்கை என்று தெரியாமல் மூதாட்டி ஒருவர் பேசியதால் நைசாக அங்கிருந்து கார்த்தி சிதம்பரம் நழுவி சென்றார்.
இது எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். ஹாஸ்பிட்டலும் கொடுக்கல.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.